இதுல பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, பொம்பளைங்களை இங்க வரக்கூடிய பர்தா போட்ட பெண்கள் பாக்குறோம், அப்படியே பாம்பு மாதிரி டான்ஸ் ஆடுகின்றார்கள். போய் சொல்றோம், என்ன பண்றீங்களங்க, ஏங்க முட்டை வைக்கிறீங்க, ஏங்க பால் ஊத்துறீங்கன்னு பாலோடையும் முட்டையோடையும் வந்து ஆள்கிட்ட கேட்கிறோம். நாகப்பாம்பு அவுலியாக்கு வந்து பால் ஊத்த வந்துருக்கீங்க, முட்டை எதுக்கு வைக்க வர்றீங்கன்னு கேள்வி கேட்டா அவர் நம்மள்ட்ட திருப்பி கேட்கிறாரு, நான் இந்த முட்டையும் பாலும் வைக்கிறதுனால உனக்கு என்ன நட்டம்னு கேட்கிறாரு. எங்களுக்கு ஒரு நட்டம் இல்லை, உனக்கு தான் சொர்க்கம் இல்லாம போயிரும், உங்களுக்கு தான் நிரந்தர நரகத்தை அல்லாஹ் பரிசளித்திருவான் என்று சொல்லி சொன்னா சொல்கின்றார்கள், நாங்க அல்லாட்ட போய் நாங்க பேசிக்கிறோம். இப்படி பாத்தீங்களா? நீங்க தவறு எதுவும் பண்ணிடக்கூடாது, நரகத்துக்கு போயிடக்கூடாது, அதுக்குதான்
சொல்றோம் கிடையாது. இது விஷயம் இதுக்கு நான் நீங்க நன்மை நினைச்சு செய்றீங்க, நன்மை நினைச்சு செய்றீங்க, நாளைக்கு போயிடக்கூடாது. நீங்க ஒரு சகோதரர். ஏன்னா இப்ப இதை விட மோசமா நம்ம பயணிச்சோம், நமக்கு ஒரு சகோதரர் சொல்லப்பட்டாங்க.
அப்படின்னு தர்காவுக்கு போன ஆளுக்கு தான் நாங்களும் தர்காவுக்கு போன ஆளுக்கு தான். கபரு ஜியாரத் ஓகே, தர்கா ஜியாரத் கூடாது.
ആ ഇത് അല്ല, ഇത് ദർഗ അല്ല, ഇത് ഖബറാണ്.
அதக்கீர் இன்னமா அந்த முதக்கீர் லஸ்த அலையும் முசைத்து எடுத்து சொல்லு, சொல்வதுதான் உங்களுடைய கடமை, பொறுப்பு சாட்டப்பட்டவர் அல்ல.
உள்ளங்களை புரட்டக்கூடியவன் அல்லாஹ், சரியா? உள்ளங்க எங்க ஊரு கேட்கிறேன்.
இப்ப சமாதி தான் இருக்கு உள்ள, உள்ள நீங்களே பாக்குறீங்க, உள்ள சமாதி தான் இருக்கு.
நான் சொல்றது புரியுது புரியுதுல்ல?
தெரியுது.
அது உங்க- உங்களுடைய பார்வையில் அது எப்படி நினைக்கிறீங்க?
இப்ப இப்ப பால் உங்கள்ட்டயே வாங்கிறாங்க, முட்டை எதுக்கு வாங்கிட்டு போறாங்க?
அது முட்டை வந்து முட்டை பாம்பு வந்து பதினோரு மணிக்கு சொல்றா, பாம்பு வந்து குடிக்கும் சிறாங்க. என்ன சிறானா பாம்புக்கு முட்டை வைக்கிற மட்டும் நைஸா எடுத்து வியாபாரம் பக்கம் வித்துறது.
ம் வித்துடுறது. ம் பாத்துக்கிறேங்க.
இதை வந்து தெய்வத்துக்கு அடுக்காது.
சரி.